Hello, welcome to RaYaRa சமையல். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சில்லி காலிஃப்ளவர் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு காலிஃப்ளவரை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் தூள் உப்பு போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நான் அதை வேக வைக்கிறதுக்காக ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு நான் வேக வச்சுருக்கேன். இது நல்லா வெந்ததும் தனியாக எடுத்து வச்சிடலாம். காலிஃப்ளவர் வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. ஸோ நான் இப்போ வந்து அந்த தண்ணியெலாம் ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு இப்போ காலிஃப்ளவரை நம்ம எப்படி மேக்னேட் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். நான் வந்து ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் போல் மைதா ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா கோபி ஃப்ரை சிக்ஸ்டி ஃபைவ் பவுடர்ன்ட்டு கடையில் கிடைக்கும். அந்த பவுட்ரே இதுக்கு போதுமான அளவு. இது நல்லா அதுக்கு பைண்ட் பண்ணி கொடுக்கும், நல்லா ஒட்டும் இந்த மசாலாலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். சால்ட்டு தேவைக்கு. இது கொஞ்சம் லாங் ப்ராசஸ் தான், ஆனால் டேஸ்ட் வந்து பக்காவாக இருக்கும். புரட்டாசி மாதன்றதுனால நம்ம ஒன் மந்த்து நான்வெஜ் சாப்பிட முடியாததுனால நம்ம இந்த மாதிரி தான் பண்ணி சாப்பிட்டுக்க வேண்டியதாக இருக்குது. இதை வந்து லைட்டாக தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நல்லா லம்ஸ் இல்லாமல் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் நம்ம காலிஃப்ளவர் போடும்போது கரெக்டாக இருக்கும். இந்த அளவு நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு டென் மினிட்ஸ் அதை அப்படியே நம்ம சைடில் வச்சிடலாம். இப்போ நான் வந்து காலிஃப்ளவர் கறி பண்ணுறதுக்காக நான் மேக்னேட் பண்ணி வச்சுருக்கதை பொரிக்க போகிறேன். ஸோ அதுக்கு இந்த மாதிரி ஒரு குட்டி பேனில் ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் இந்த மாதிரி சிம்லேயே வச்சுக்கோங்க. சிம்லேயே வச்சுட்டு ஒன்று ஒன்றா பொரிங்க. நம்ம vlog இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ரெசிபிஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். இந்த அளவுக்கு பொன்னிறமாக வந்தோடனே நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இந்த அளவு நம்ம காலிஃப்ளவரை பொரித்து தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து காலிஃப்ளவர் கறி பண்ணுறதுக்கு நம்ம ரெடி பண்ணிடலாம். ஆனியனும் கேப்சிகமும் கட் பண்ணணும். பச்சை மிளகா, பூண்டு இது எல்லாத்தையும் நான் கட் பண்ணி ரெடியாக வச்சிடுறேன். அப்புறமா நம்ம காலிஃப்ளவர் கறி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து இந்த காலிஃப்ளவர் சில்லி பண்ணுறதுக்காக நான் எல்லாத்தையும் வெஜ்ஜஸ் கட் பண்ணி வச்சுட்டேன். ஆனியன் ரெண்டு சை ரெண்டு மீடியம் சைஸ் ஆனியன் நான் ஃபைனாக சாப் பண்ணியிருக்கேன். ஹாஃப் கொடமிளகா நல்லா குட்டி குட்டியாக சாப் பண்ணியிருக்கேன். இஞ்சி, பச்சை மிளகா. இப்போது நான் இது மாதிரி ஒரு கடாயில் எண்ணெயும் பட்டரும் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே பச்சை மிளகா, கார்லிக் ஆட் பண்ணுறேன். பூண்டும் பச்சை மிளகாவும் நல்லா பொன்னிறம் ஆயிடுச்சு. இப்போ நான் இந்த ஸ்டேஜில் வெட்டி வச்ச ஆனியன் ஆட் பண்ணுறேன். ஆனியன் நல்லா செப்ரேட் ஆகுற அளவுக்கு வதங்கணும். ஆனியன் நல்லா வதங்கிடுச்சு. நான் இப்போ குடமிளகா ஆட் பண்ணுறேன்.
இங்கே வந்து நான் ரெண்டு பவுலில் தனித்தனியாக ஒன்று மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். கார்ன்ஃப்ளவரும் வாட்டரும் ஆட் பண்ணி கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து red chilli sauce, soya sauce, tomato ketchup add பண்ணியிருக்கேன். காலிஃப்ளவர் சில்லி பண்ணுறதுக்கு இது ரொம்ப இம்பார்ட்டண்ட். நான் இந்த ஸ்டேஜில் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் போல் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இதை கண்டிப்பாக எல்லோரும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கண்டிப்பாக ஹோட்டல்ஸில் இருக்கிற மாதிரியே இருக்கும். இது வெஜ் ரைஸ்க்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஸ்டேஜில் நான் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். பத்தலைன்னா நம்ம லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கலாம், ஏன்னா நம்ம காலிஃப்ளவர்லேயும் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ நான் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க கெச்சப் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கிறேன். Soya sauce, tomato ketchup, red chilli sauce. இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு டம்ளர் போல் வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன், அதோட பச்சை வாசனை போகிறதுக்காக. அது கூடவே நான் கார்ன்ஃப்ளவர் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கிறதையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது எதுக்காகனா நல்லா திக்னஸ் கொடுக்கும். நம்ம போட்ட மசாலாஸ், சாஸு எல்லாம் நல்லா திக்கன் ஆகிட்டே வருது. இந்த ஸ்டேஜில் காலிஃப்ளவரை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இந்த ஸ்டேஜில் பொரித்த காலிஃப்ளவரை ஆட் பண்ணுறேன். அப்போ தான் இதுலேயும் நல்லா மசாலா எல்லாம் பைண்ட் ஆகும். ஸோ எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்களா. இது கொஞ்சம் நல்லா இன்னும் திக்னஸ் ஆகணும். அப்போ தான் நம்ம வெஜ் ரைஸ் கூடலாம் வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். இது வந்து பரோட்டா, சப்பாத்தி, தோசைக்கெலாம் நல்லா செட் ஆகும். நல்லா ஒரு சைட் டிஷ் இது. இது கொஞ்சம் லாங் ப்ராசஸ் தான், ஆனால் வந்து டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நான் இந்த ஸ்டேஜில் நறுக்கி வச்ச கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக நல்லா திக்கன் ஆகிட்டே வருது அப்படின்ட்டு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் சால்ட்டு பத்தலைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதை கண்டிப்பாக எல்லோரும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும்.
இதுதான் இதோட ஃபைனல் அவுட்புட். எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. நெக்ஸ்ட் வ்ளாகில் பார்க்குறேன். Tata, bye friends.